உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனலோட பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் moolam, pooradam, uthradam நட்சத்திர அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தான் இந்த Raghu kethu peyarchi எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப நேர்மையான ராசி, நியாயமான ராசி அன்பர்கள், உழைச்சி உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவர்கள், போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். வாழ்க்கையில் ஒரே போராட்டம் தான், போர்க்களம் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்கள் தான் ஜெயிச்சிட்ருக்கீங்க. என்ன சார் இப்படி நீங்கள் தான் அப்படி சொல்கிறீங்க, வாழ்க்கையில் நிறைய அவமானப்பட்டேன், அசிங்கப்பட்டேன், அப்படியே மன வலியோடு இருக்கேன், நொந்து போயிருக்கேன், கூட பிறந்தவங்களால், அம்மா அப்பாவால், கணவனால், மனைவியால், பக்கத்தில் இருக்கவங்களால், எல்லாராலையும் பாதிக்கப்பட்ட நான் தான். ஒரு நிம்மதி இல்லை, வேலையில் சரியாக வாய்ப்பு இல்லை, தொழிலில் பெரிய லெவலில் வர முடியல, பெரிய லெவலில் வரலாம் கூட பரவாயில்ல, கடன் இல்லாமல் நிம்மதியாக தான் இருக்கணுமா இல்லையா, எதுவுமே வாழ்க்கையில் கிடைக்கல, நான் ஒவ்வொரு நாளும் தோற்று போயிட்டுருக்க மாதிரி இருக்குது, சில நாள் பார்த்தீங்கன்னா ஏன் வாழ்கிறோன்னு கூட யோசிச்சிருக்கேன் அப்படின்ற எண்ணங்கள்லாம் வந்திருக்கும். அப்படிலாம் இருந்து கூட அந்த போராடி ஜெயிக்கக்கூடிய தன்மை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஜெயிச்சிருவீங்க, கவலையப்படாதீங்க. அந்த நம்பிக்கையில் தான் சார் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன். என்றைக்கா ஒரு நாள் ஜெயிச்சிட மாட்டோமா, பேசினவங்க மத்தியில் நம்ம சிறப்பாக வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனை. அதுவும் பார்த்திங்கன்னா ஏழரை சனியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசி எதுன்னு கேட்டால் தனுசும் மகரம் தான். இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல சார், ஏதோ கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் மனசு கொஞ்சம் நான் சாந்தமாக இருக்குது, ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சிருக்கு, தொழில் கொஞ்சம் பரவாயில்ல, அப்படியே உறவுகள்லாம் அப்படியே கொஞ்சம் பரவாயில்ல சார் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு பகவான் பயணிக்கிறார், 9ஆம் இடத்தில் கேது பகவான் பயணிக்கிறார். இது ஒரு சிறப்பான அமைப்பு. ஒரு 7-8 வருஷத்துக்கு அப்புறம் தனுசு ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதான், அடுத்த நிலைக்கு போயிட மாட்டோமா, நம்மளை பேசினவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டிட மாட்டோமா அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் கொடுக்க போகிறார். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடியது உபஜயஸ்தானம்.
இந்த மூணாம் இடம் சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம். வாழ்க்கையில் எல்லாருமே முயற்சி பண்ணுறோம். முயற்சி பண்ணாதவங்க யாரா இருக்குமா? கிடையவே கிடையாது. எல்லாருமே வெற்றி அடையணும் தான் நினச்சி தான் எல்லாம் ட்ரை பண்ணுறோம். ஆனால் அந்த முயற்சி வெற்றியை கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நிறைய பேர் சில டைலாக்லாம் சொல்லுவாங்க, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு தோல்விகளை கொடுத்துருக்கு, சில காலகட்டங்களில் தான் வெற்றியை கொடுத்துருக்கு. அதனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய பேர் பண்ணுறாங்க, பண்ணாமலாம் இல்லை, சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு முன்னாடி நம்மளுடைய நேரம் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடமே பார்க்குறோம். நேரம் காலம் நல்லா இருக்கா, நம்ம ஒரு செயல் செய்வதற்கு முன்னாடி ஏன் முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணுறோம் கல்யாணத்துக்கு? அந்த முகூர்த்தம் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்குமா? ஒரு வீடு கட்டுறோம், ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், ஒரு பூமி பூஜை பண்ணுறோம்னா அதுக்கெல்லாம் நாள் பார்த்து செய்கிறோம். தொழில் ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல நாள் பார்த்து செய்கிறோம். ஆஃபீஸில் ஜாயின் பண்ணும்போது கூட ஒரு நல்ல நாள் பார்த்து தான் ஜாயின் பண்ணுறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு நேரத்தை நம்ம நல்லபடியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முயற்சி உடனே சக்ஸஸை கொடுத்துருது. இன்றைக்கி நீங்கள் போய் பாருங்கள், யாரெல்லாம் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்காங்களோ, சந்தோஷமாக இருக்காங்களோ, முயற்சி சும்மா பண்ணியிருப்பாங்க, கிடச்சிருக்கும். அந்த நேரம் தான் அவங்கள காப்பாற்றிட்டு இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் நிறைய முயற்சி பண்ணேன், அப்படி இல்லை பண்ணேன், நான் தான் எல்லாத்தையும் சாதித்தேன், என்னால் தான் எல்லாம் நடந்துச்சு, நான் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணேன், பயங்கரமாக யோசித்தேன், பயங்கரமாக சில ஸ்ட்ராட்டஜிலாம் ட்ரை பண்ணேன், அதெல்லாம் சும்மா கதை, பொய் அதெல்லாம், சரிங்களா? உங்களுடைய நேரம் காலம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்குது. அதுவும் முக்கியமாக அந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வாழ்க்கையில் எப்பவுமே மிகப்பெரிய உச்சத்தை அடைந்தவங்களோட ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ராகு திசை கேது திசை இருக்கும். இல்லை ராகு கேது நல்ல இடத்துல இருக்கும்போது அவங்க வெற்றி பெறுறாங்க. நீங்கள் பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாருமே எடுத்துக்கலாம். அப்போ அந்த ராகு திசை கேது தசை தான் சில பேருக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தையும் கொடுக்குது, இல்லாமலாம் இல்லை. அந்த மாதிரி ஒரு அமைப்பை அந்த ராகு கேதுக்கள் எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கு. இப்போ உங்களுடைய மூணாம் இடத்துல அந்த ராகு வர்றது மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு. முயற்சி எல்லாம் வெற்றி அடையும். முதல்ல பார்த்தீங்கன்னா தொழிலில் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது சார், எனக்கு வர வேண்டிய பணம்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் முயற்சி பண்ண கிடைக்கல, அதெல்லாம் கண்டிப்பாக வந்துடும், அதெல்லாம் பணம்லாம் வந்துடும். அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுறேன், அது கிடைக்காம இருக்குது, அப்போ தரேன் இப்போ தரேன்னு சொல்கிறாங்க, உண்மையிலே அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற ஆள் தான், அதனால தான் அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அவங்க கண்டிப்பாக உதவ போகிறாங்க. அது எந்த டவுட்டும் கிடையாது. அது அம்மா அப்பாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்.
இல்லை மூணாவது மனிதர்களாக கூட இருக்கலாம், அவங்க கண்டிப்பாக உதவுவாங்க. இல்லை ஒரு பேங்க் லோன் கிடைக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு புதிய வாய்ப்புகள் மூலமாக தொழிலில் ஒரு வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு, தொழிலில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு, புதிய யுக்திகள். நீங்களே சில விஷயம் சிலதெல்லாம் தோணும், நம்ம ஏன் இதை ஸ்ட்ரை பண்ணாமல் விட்டோம், நம்ம ஏன் இதை முயற்சி பண்ணாமல் விட்டோம், நீங்களா சில விஷயங்களை முயற்சி செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த நேரம் சொல்லக்கூடிய ராகு தான் கொடுக்க போகுது. அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுன்னா, வெளியூர் போய் வேலை பார்க்கலாமா, வெளிநாடு போய் வேலை பார்க்கலாமான்ற சிந்தனைகளை கொடுக்கும். அப்போ வெற்றி அடைய போறீங்கன்னு அர்த்தம், நான் வச்சுக்கோங்க. அதுக்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா வெளியூர் ஈஸியாக போய் செட்டில் ஆகிடுவீங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும், அதை பயன்படுத்திடுவீங்க. வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா ஒரு லோன் கிடைச்சிருக்காது, நீங்கள் வெளிநாடு போய் படிக்கணுன்ற சிந்தனைகளே இருந்துக்காது. திடீர்னு தோணும், சரி நம்ம போய் படித்தாதான் என்ன, எல்லாரும் போகிறாங்க, நம்மளும் ட்ரை பண்ணாதான் என்ன, சும்மா சும்மா அப்படியே நம்ம இந்த ஊர்லேயே குண்டு சட்டில் குதிரை ஓடிட்டு இருக்கோம், கொஞ்சம் ட்ரை பண்ணுவோன்ற எண்ணங்களை இந்த ராகு கேதுக்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. சார் நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன் சார், ஆனாலுமே என்னுடைய நிலைமையும் இப்படி தான் இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி வேலை இல்லாமல் இருக்கேன் சார், லாக்டவுன் பண்ணிட்டாங்க, கம்பெனி நல்லா போயிட்டு இருந்த வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மனைவியும் வேலை பார்த்தாங்க, நானும் வேலை பார்த்தேன், நல்லா நிம்மதியாக இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை போயிடுச்சு, ரொம்ப கஷ்டப்படுறேன், என் மனைவிக்கு வேலை போயிடுச்சு, கஷ்டப்படுறோம். அந்த மாதிரி நிலைகள்லாம் அப்படியே டோட்டலாக மாறிடும். என்னன்னா அது மாதிரி ரொம்ப நாளாக இருக்குது, எனக்கு ஒரு வருஷமாக இருக்குது, 6 மாதமாக எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்கிறவங்க ஊர் மாறுங்க, இடம் மாற்றம் பண்ணுங்க, வேற ஒன்றுமே தேவையில்லை. சொந்த வீட்டில் இருக்கீங்க, அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். இல்லை சார் சொந்த வீட்டில் இருக்கேன் சார், நான் எங்கே சார் இடம் மாறுறது, அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் மட்டும் மாறுங்க. ஆணோ பெண்ணோ நீங்கள் மட்டும் முதல்ல மாறி ட்ரை பண்ணுங்க. அங்கே போய் கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிக்கலாம், இந்த வீடை விற்றுட்டு அங்கே போயிடலாம், இல்லை இந்த வீடை வாடகை விட்டு அங்கே போயிடலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் வேலை இல்லாதவர்கள் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலை இல்லாமல் இருந்திருக்கும். அவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு, வேலையை விட்டு வேலை தேடினவங்களுக்கு இல்லாமல் போயிருக்கும். சார் இப்போ தான் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்தாங்கன்னா டெவலப்மெண்ட் இல்லை, அதனால் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள். வீடு வாங்குறதுக்கான யோகம், இடம் வாங்குறதுக்கான யோகம். எங்கே சார் நானே கடனில் இருக்கேன், வீடு வாங்கணும் ஆசை இருக்குது, இல்லாமலாம் இல்லை, மற்றவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும், ஏற்கனவே இருந்த வீடை விற்றுட்டேன், அதெல்லாம் வாங்கியே ஆகணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது, அதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு வருமானு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு வரும். அந்த முயற்சி வெற்றியடையும். சும்மா போய் பார்த்தோன்னே ஏதோ ஒரு வீடு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கும், ஒரு லோன் கிடைக்கும், டக்குன்னு வாங்கிடுவீங்க, கவலைப்படாதீங்க. அதே போல் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள், திருமணத்தை இழந்தவர்களுக்கு திருமணத்தில் சேர்ந்து வாழ்த்துக்கணும் ஒரு வாய்ப்பு. அதே போல் நீண்ட காலமாக மறு திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு மறு திருமண வாய்ப்புகள். இது மாதிரி பலவிதமான நன்மைகள். இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, அவங்களுக்குலாம் இடம் வீடு விற்கும். பூர்வீக சொத்துல சண்டை இருக்குது, அதெல்லாம் டக்குன்னு வந்துடும்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனமாற்றம் ஏற்படும். கூட பிறந்தவங்க கிட்ட சரி நம்ம ஆளுக்கு பிரிச்சுக்கலாம், எதுக்கு தேவையில்லாம சண்டை போட்டுருக்கோம், எல்லாரும் எதுக்கையும் நம்ம சண்டை போடுறது அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி டக்குன்னு மனம் மாறி சரி ஓகே நீ இதை எடுத்துக்க நான் இதை எடுத்துக்கணும்னு சொல்கிறதுக்கான சூழ்நிலைலாம் வரும். பூர்வீகத்தில் இடம் வாங்குறதுக்கான வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் வரும். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே இந்த 3ஆம் இடத்துல கூடிய ராகு உபஜயஸ்தானத்தில் கொடுக்க போகுது. 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி பாக்கியம்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது நல்ல இடத்துல இருக்கும்போது நம்ம சொன்ன தீய பலன்கள் நல்ல பலன்களாக மாறலாம். அதே போல் இந்த ராகு கேது தசை, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ராகு கேது தசை அது மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டுனா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, தசாபுத்தி பலன்கள் எப்படி பார்க்கறது, திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.